11.4% வாக்கெடுத்த ஒரு கட்சி எடப்பாடியை சிஎம்மா சொல்றாங்க. இருக்கிறதுல எடப்பாடி கூட தானே கூட்டணி போகுது, விஜய் கூட யார் வந்திருக்கா? எடப்பாடியே பல நிரூபிக்காத விஜய் பொருட்டு இல்லை, சிவாஜி ஜானகி மாதிரி பேருன்னு ஏன் கருத்தை தானே எடப்பாடி எடுக்கிறாரு. பணத்திமிர்லையும் ஆணவத்திலையும் பலர்கிட்ட aadhav arjuna பேசிட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அது சீமான் காதுக்கு போனதும் இந்த டைம்ல ஆதவ் அர்ஜுனாவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டார். விஜய் இது சொன்னதை உடனே சீமான் தனக்கு சாதகமாக ஆக்கிட்டார்ல. விஜய்ங்கிற ஒரு கேரக்டரை சீமானுக்கு எதிராக பலரும் பயன்படுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதை நெகட்டிவா பண்றீங்களோ அதே சீமான் எடுத்து தனக்கு பாசிட்டிவா ஆக்கிட்டு இருக்காரு. ராமதாஸ் சென்றிக்கா அவர் ஸ்டாலின் ஆப்ஷனை ஆசைப்படுறாரு. தம்பி ஸ்டாலின் சொன்னா ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ சீட்டுன்னு அவருக்கும் தெரியுது, போஸ்ட்டுன்னு தெரியுது, சீட்டு இல்லை. அவருக்கு இன்னொரு ஆப்ஷன் அவரோட சிஷ்யன் சீமான சிஎம்மா சொல்லக்கூடிய ஒரு சூழலும் வரலாம். மோடி திமுக அலையன்ஸுக்கு முயற்சி பண்ணார். இல்லைன்னு யாராவது மறுத்துற முடியுமா? ஜேவிசி சிர்ரா மறுத்துற முடியுமா? ரங்கராஜ் பாண்டே மறுத்துற முடியுமா? கோலாகல சீனிவாஸ் மறுத்துற முடியுமா? நான் ஆதாரத்தை தூக்கி போடுறேன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath & கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு சோஃபா, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இப்போ ரீசெண்டாக aadhav arjuna அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஒரு ஒரு அந்த பொதுக்குழு முடிச்சு, சாரி அந்த மீட்டிங் முடிச்சு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் சந்திப்பு முடிச்சு வரும்போது 10 அண்ணாமலையை கூட ஒரு 18% 10 பேரை கூட்டணி வச்சு ஒரு 18% வாக்கு எடுத்தார். எடப்பாடியை நம்பி யாருமே வரலையே அப்படின்ற மாதிரி ஒரு லக்கல் அடிக்கிற மாதிரி ஒன்று வருது. நேற்று அதுக்கு மறுப்பும் தெரிவிச்சிருக்கிறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த கருத்தை பின்வாங்கினதுக்கான காரணம் என்றும், முதல்ல அந்த வீடியோ வெளியிட்டது பற்றி அரசியல் காரணம் என்னவா சார் இருக்கும்?
எடப்பாடியை நம்பி அமித்ஷா போயிருக்கிறாரு. அமித்ஷா எடப்பாடியை முதல்வர் சொல்லிட்டாரு. நாங்கள் தான் அமித்ஷாகிட்டையும் மோடிக்கிட்டையும் நம்ப முடியாதவர், சீட்டு தர்றதுல ஏமாத்துவார், அதனால் 26ல் அவரை 15% தள்ளிக்கிட்டு 29ல் அவரை சேர்த்துக்கலான்னு சொன்னோம். அதுக்காக இது சீமான் 8.2% எடுத்தது. நான் எடுத்த கருத்து கணிப்பில் 17% வருது. இந்த இதுக்குள்ள சீமானை முன்னிறுத்தி 18% எடப்பாடி மூணாவது தள்ளிருமோன்னு எடப்பாடி உள்ளே வந்துட்டார். ஆனால் 20% உள்ளே வருதுன்னு அமித்ஷா மோடியை சிஎம்னு சொல்லிட்டாரே. அப்போ இந்த இடத்துக்குள்ள 11.4% வாக்கெடுத்த ஒரு கட்சி எடப்பாடியை சிஎம்மா சொல்கிறாங்க. இவர் 1% வாக்கெடுத்த ஜி.கே. வாசன் சொல்கிறாப்புல. ஒரு 12% பலம் கொண்டவங்க எடப்பாடி சொல்லத்தானே செய்கிறாங்க. பன்னீர் சொல்லலை, அவரால் 13% நஷ்டம், அவர் டேக்கன் பார் கிராண்டட் இல்லை. தினகரன் வந்து குழப்பத்தில் இருக்கிறாரு. தென் பாமக சொல்லலை, தேமுதிக சொல்லலை.
தேமுதிகவும் சொல்லல.
பட் ஒரு தாமரையில் 10% மேலே எடுத்த ஒரு கட்சியோட அகில இந்திய பிரதிநிதி அமித்ஷா வந்து சொல்லிட்டார் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் பலமே நிரூபிக்காதவங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தவங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு 1 இயர் பழைய போலீஷனை கண்டு பின்னங்கால் படைப்பட ஓடினவங்க, ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, உங்கள் கூட யார் வந்துட்டா?
ம்.
ஒரு 1% வாக்கெடுத்த கூட வரலையே. 0.5% வாக்கெடுத்த கிருஷ்ணசாமி மட்டும் எடப்பாடிகிட்ட இருந்து அந்த பறையர் தேவேந்திரர் இடஒதுக்கீட்டில் எடப்பாடி பண்ண தப்பு, சீமானுக்கு கருத்தை ஒத்து அவர் வெளியே வந்து நிற்கிறாரு. அவரும் விஜய் ஒரு ஆப்ஷனாக தான் வைக்கிறாரு. விஜய் ஒரு ஆப்ஷனாக காட்டி ஸ்டாலின் ஒரு சீட்டு கொடுத்தா எம்எல்ஏன்னு போயிடுவார், ஸ்டாலின் ஒரு சீட்டு கொடுத்தா எம்எல்ஏன்னு போயிடுவார்.
ம்.
இப்போ நீங்கள் ரியாலிட்டி என்ன?
ம்.
மோடி திமுக அலையன்ஸுக்கு முயற்சி பண்ணார், இல்லைன்னு யாராவது மறுத்துற முடியுமா? ஜேவிசி சிர்ரா மறுத்துற முடியுமா? ரங்கராஜ் பாண்டே மறுத்துற முடியுமா? கோலாகல சீனிவாஸ் மறுத்துற முடியுமா? நான் ஆதாரத்தை தூக்கி போடுறேன்.
ம்.
பிரேமலதா அம்மையார் திமுக அலையன்ஸுக்கு முயற்சி பண்ணாங்க, இல்லைன்னு யாராவது மறுத்துற முடியுமா? இப்போ முயற்சி பண்றாங்க. டாக்டர் ஐயா திமுக அலையன்ஸுக்கு முயற்சி பண்ணார். அன்பு தம்பி ஸ்டாலினார், அவர் ஜாதிய ரீதியாக இசைவிழாளர் சமுதாயத்தை குறைச்சி பேசும்போது கண்டிச்சவன் நான்.
ம்.
எந்த ஜாதியை ஏற்றாலும் யார் ஏற்றாலும் நான் கண்டிப்பேன். இப்போ அவர் ஸ்டாலின் இதுக்கு முயற்சி பண்ணுறாப்புல.
ம்.
அப்போ நீங்கள் ஸ்டாலின் கூட்டணி தான் ஸ்டாலின் தரது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
இதில் பிரேமலதா அம்மையார், மோடி, டாக்டர் ராமதாஸ், இதான பொசிஷன். கிருஷ்ணசாமி எடப்பாடியை விட்டு பிரிஞ்சு வர்றதுக்குமே ஸ்டாலின் கூப்பிட்டா ஏன் போக மாட்டார்?
ம்.
இதுதான் பொசிஷன். ஆக ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு இருக்குது மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி காரு, அப்படி இருக்குது மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு காரு. நான் தரவுகளின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். இதே ஸ்டாலினை 1 to 1 தோற்கடிச்சு காட்ட முடியும். அது ஒன்றும் 1 to 1 வந்தால் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவரும் அல்ல. அதை நான் ஆணித்தரமா என்னால் இருக்கிறதுல எடப்பாடி கூட தானே கூட்டணி போகுது, விஜய் கூட யார் வந்திருக்கா?
ம்.
எடப்பாடியே பல நிரூபிக்காத விஜய் பொருட்டு இல்லை, சிவாஜி ஜானகி மாதிரி பேருன்னு ஏன் கருத்தை தானே எடப்பாடி எடுக்கிறாரு விஜய் விஷயத்தில். 1000 பேர் 1000 கருத்தை சொல்லலாம், என் கருத்தை தானே எடுக்கிறாரு. இது அல்லு அர்ஜுன் மாதிரி தாங்கிறதானே எடுக்கிறாரு, வடிவேல் மாதிரின்னு தானே எடுக்கிறாரு, சிவாஜி மாதிரின்னு தானே எடுக்கிறாரு. ஸோ அவர் கூட பலம் நிரூபித்த பிஜேபி இருக்கிறது அவருக்கு பெருமை தான். நான் அந்த இடத்துக்குள்ளே தோத்துட்டேன், நான் பழனிசாமி தள்ளி 29 கொண்டு வரலான்னு நினச்சேன்.
ம்.
அமித்ஷா இப்போவே கூட்டு விட்டார்.
ம். இப்போ சீமான் அவர்கள் இது குறித்து ரியாக்ட் பண்ணும்போது, aadhav arjuna என்னையே பாஜக அதிமுக கூட்டணி கூப்பிட்டாரு, துணை முதல்வர் ஆகலாம் அப்படின்ற அளவுக்கு சொன்னதா சொல்றாங்கல்ல. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் கணக்கு தான் என்ன சார்? முதல்ல சீமான் அவர்களே அதிமுக கூட்டணி கூப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அதிமுக வந்து இப்படி ஒரு பகடி செஞ்சு பேசுறாரு. ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் கணக்கு தான் என்ன சார்?
அதாவது சீமான் தனிச்சு போட்டின்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறார். தனிச்சு போட்டியில் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டாம்னு நின்ன சீமானும் எடப்பாடியிலும் எடப்பாடி பல்டிசாமி ஆனதில் அந்த 23% வாக்கில் ஒரு கணிசமான பகுதி தனக்கு வரும்னு அவர் நம்புறாரு. ஸோ அவர் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச பிறகு எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. 36% அதிமுக வாக்கில் ஆதரவு கொடுத்தும் போராட்டத்தை ஆதரவு கொடுத்தும் 1% தான் வந்தது. எடப்பாடியை வச்சு ஒருத்தரும் எம்எல்ஏ ஆக முடியாது. தான் தற்காலிக வெற்றி கூட எடப்பாடியை வச்சு கிடைக்காது, அதோட முடிஞ்சு போவோம். எடப்பாடி சீமான் சொன்னால் ஒரு சீட்டு கூட நாம் தமிழருக்கு ஜெயிக்காதுங்கிறத அவர் உறுதியாக நம்புறாரு. ஈவன் அதர்வைஸ் அவர் தனிச்சு போட்டி இருந்ததில் உறுதியாக இருக்கக்கூடியவர் தான். அவர்கிட்ட போய் தேவையில்லாமல் வந்து தானே தீரணும் அது தானே தீரணும்னு ஒரு பணத்திமிர்லையும் ஆணவத்திலையும் பலர்கிட்ட இது aadhav arjuna பேசிட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அது சீமான் காதுக்கு போனதும் இந்த டைமில் ஆதவ் அர்ஜுனாவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரு. அப்போ சீமான் தனிச்சு நிற்கிறாருன்னு தெளிவாக சொன்ன பிறகும் பெரிய பருப்பு மாதிரி போய் நின்றுக்கிட்டு கூட்டணிக்கு வா அதுக்கு வான்னு பேசினா இதே கதி தான் யாருக்குனாலும் கிடைக்கும்.
ம். சரி சார். இப்போது விஜயோடைய அந்த மாணவர்கள் சந்திப்பில் பேசின ஒரு பேச்சு, இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி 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 வண்டி வண்டியாக பணத்தை இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தேர்தல் அரசியலில் வெற்றி தோல்வியை ஒரு பணம் தான் தீர்மானிக்குதா? இதில் விஜய் பேசுனதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு 5 to 6% வாக்குகள் வந்து பணம் தீர்மானிக்கும்.
ம்.
அந்த பண பலம் ஆளுங்கட்சிக்கு ஒரு சாதகமாக தான் இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் வந்து 2014 144 போட்டு அன்றைக்கி 200 ரூபா கொடுத்தாங்க. அந்த 200 ரூபா கொடுத்ததுனால கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து எதனால் பார்த்தாங்கன்னா இவங்க தான் பாஜக தோக்கடிப்பாங்கன்னு அவங்க வேற அஜெண்டாவில் பணத்தால் இவங்க வெற்றிங்கிறது வரும்போது அவங்களும் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க.
ம்.
ஸோ பணம் வந்து 5 to 6% ஓட்டுக்கான ரோலை ப்ளே பண்ணுது.
ம். இப்போ சாதி வேண்டாம், சாதியெல்லாம் எப்படி வந்து நம்ம மதுவிலேருந்து வெளியே இருக்கணுமோ அதுபோல் சாதியிலேருந்து வெளியே இருக்கணும். ஈவே அதை பெரியார் அவர்களுக்கே சாதி வேண்டாம்னு சொன்ன பெரியாருக்கே வந்து சாதி செயல் பூசப்படுறாங்க அப்படின்ற மாதிரி விஜயோடைய இந்த அரசியல் மூவ் வந்து எப்படி சார், என்ன அரசியல் கணக்கு இருக்கும்? திமுகவுக்கு எதிரான ஒரு ஒரு அந்த வாக்குகளை குறிவைக்கிறாரா?
திமுக லாபம் தானே அது. விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு லாபம். இதில் உடனே பெரியார் மேட்டரில் அடித்து தள்ளிட்டாரு சீமான்.
ம்.
என்ன பெரியாரே என்ன பெரியாரே அப்படின்னு போட்டு அடிக்கிறாரு. விஜய்க்கு பெரியாருங்கிறவர் பிறமொழி வாக்குக்கான ஒரு தலைவராக தான் சீமான் பார்க்குறாரு. அவர் வந்து தமிழரை கன்சால்டேட் பண்ணுறதுக்கு பெரியாரே மண்ணுன்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறார். அதனால தான் வந்து சீமானுக்கு எதிராக பிறமொழி பிராமண சகோதரர்களே வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறாங்க. தமிழ் பிராமணர்கள் சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறாப்புல. சீமான் அதை உணர்ந்துக்கிட்டு தன்னுடைய காய்களை நிறுத்திட்டு இருக்கிறாரு. விஜய் இது சொன்னதை உடனே சீமான் தனக்கு சாதகமாக ஆக்கிட்டார்ல. அதே மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்துறதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னங்கிற அந்த நாம் தமிழர் கேள்வியும் விஜயை குழப்புது.
ம்.
ஸோ விஜய்ங்கிற ஒரு கேரக்டரை சீமானுக்கு எதிராக பலரும் பயன்படுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதை நெகட்டிவா பண்றீங்களோ அதையே சீமான் எடுத்து தனக்கு பாசிட்டிவாக ஆக்கிட்டு இருக்காரு.
விஜய் வந்து இளைய காமராஜர்னு சொல்றாங்களே சார், அந்த இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதையும் சீமான் பாசிட்டிவா கமெண்ட் அடிச்சிருக்கிறார்.
சார், இப்போ நிறைவாக கேட்க வருது சார். இப்போ அதிமுக கூட்டணியில் வந்து தேமுதிக எதிர்பார்த்தாங்க, எம்பி ராஜ்யசபா சீட் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து நேற்று வந்து இல்லைன்ற மாதிரி ஒரு செய்திகள் வரதா பார்க்குறோம். இப்போ திமுகவை பொறுத்தவரையும் திமுகவிலையும் இரங்கல் கூட்டத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போது தேமுதிகவுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம் என்னவாக சார் இருக்கும்?
தேமுதிக அதிமுக ஆப்ஷனை காட்டி திமுக கிட்ட கூட்டணிக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்னு அவங்களுக்கு தெரியும். அதிமுக ப்ராமிஸ் பண்ண ராஜ்யசபாவை துச்சமாக மதிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடியால் அவங்க எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு நினைக்கிறாங்க, எம்பி ஆக முடியாதுன்னு நினைக்கிறாங்க. 2019 ஆகலை, 24 ஆகலை. இந்த 24 நீங்கள் சொன்னீங்கன்னா ரெட்டையில வாக்கு வந்து சிதம்பரத்துலேயும் விழுப்புரத்துலேயும் 35% மேலே கிடச்சிடுச்சு. வன்னியர்கள் தான் அதில் பெரும் பகுதியாக வாக்களிக்கிறாங்க. சி.வி. சண்முகம் அதில் லோக்கல் லீடர். தென் கடலூரை எடுத்துட்டிங்கன்னா 25 27ன்னு ஒரு 8-10% குறைஞ்சி போகுது. அப்போ தேமுதிகவுக்கு அந்த வாக்கு வந்து அதிமுகவுக்கு விழுந்த வாக்கு, குறிப்பாக அந்த இடத்துக்குள்ள வன்னியர் வாக்குன்னு கூட எடுத்துக்கலாம், அதை தேமுதிகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. அப்போ தேமுதிக அதிமுக நம்பி எப்படி சீட் கன்வெர்ட் ஆகும்? நீங்கள் தஞ்சாவூரில் எடுத்துட்டீங்கன்னா மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் ஒரு 23% வாக்கு மேலே எடுக்கக்கூடிய ரெட்டையில் தஞ்சாவூரில் இது தேமுதிகவை 20% மேலே தூக்கி கொண்டு வர முடியல, 17% நின்றுது. இதே தான் மத்திய சென்னையிலையும் திருவள்ளூர்லையும். அப்போ எடப்பாடியை நம்பி ஒரு எம்எல்ஏ கூட வராது. அப்போ ஒரு எம்எல்ஏ கூட வராத ஒரு தேர்தலை 2026 சந்திச்சாங்கன்னா அப்புறம் அவங்க அரசியல் நிலைமை என்ன ஆகும்? 11க்கு பிறகு அவங்க ஜெயிக்கவே இல்லை. அப்போ அவங்களுக்கு இப்போ வெற்றி கட்டாயம். ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்டு, எம்பி போஸ்ட்டுன்னு இருக்குது. அப்போ அவங்க அதிமுகவை காட்டி ஸ்டாலின் அணிக்குள்ளே என்டர் பண்ண முடியுமாங்கிற பொலிட்டிக்ஸை தான் அவங்க பண்ணுறாங்க. அதை தான் பண்ணுவாங்க. ஸ்டாலினும் அரசியலில் வந்து அபண்டன் காஷனில் தேமுதிகவுக்கு கடைசி நேரத்தில் சீட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அபண்டன் காஷனில்
சார், இப்போ பாமகவுடைய ஆப்ஷன் என்னவா சார்? இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக நோக்கி போகணும்னு இருக்காங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது பாமகவுக்கு திமுகவுக்குள்ள அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கா சார்?
நம்ம ப்ரீமெச்சூர் டு கமாண்ட் நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கக்கூடிய. இதுவரை இந்த எலெக்ஷன் 24 நான் சொன்னது தான் 10க்கு 9 கரெக்ட். நீங்கள் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம், சவுக்கு சங்கர் சொன்னதையும் எடுத்து பார்த்துடுங்க. நண்பர்கள் தான், சூப்பர் ஆட்கள் தான், அது வேறு விஷயம். இப்போவும் நான் எந்த வகையில் பார்க்குறேன், நான் சொன்னது கரெக்டாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். இது ப்ரீமெச்சூர் ஸ்டேஜில் இருக்குது. பாமக டாக்டர் ஐயா கிட்ட தான் கேடர்ஸ் அண்ட் ஓட்டர்ஸ் இருப்பாங்கன்னு நான் கணிக்கிறேன். அன்புமணி வீட்டில் உள்ள ப்ராக்சிமிட்டியில் அடுத்து யார் இங்கே கவுன்சிலரு, எம்எல்ஏ டிக்கெட்டு, எம்பி டிக்கெட்டுன்னு முடிவு பண்ண போடக்கூடாது அன்புமணிங்கிறனால அன்புமணி முன்னாடி பெரிய கூட்டம் இருக்குது. டாக்டர் களத்துக்கு போகிறாரு, களத்துக்குள்ளே என்ன வருதுன்னு பார்ப்போம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலாம், ஒன்றா காம்ப்ரமைஸ் ஆகி ஒன்றாகலாம் மீண்டும். அது என்ன டேர்ம்ஸ்ன்னு சொல்ல தெரியல. தனித்தனியாக நின்னா தமிழ் தேசிய உணர்வாளர்கள், மாநில உணர்வாளர்கள், சமூக நீதி உணர்வாளர்கள் இவங்க தான் வந்து டாக்டர் பின்னாடி போவாங்க.
இந்துத்துவ உணர்வாளர்கள், சௌமியா அன்புமணி இந்துத்துவ ஆதரவு சக்தி, ராமர் கோயிலுக்கு இது பண்ணவங்க, அந்த சகோதரி எம்பி ஆகி எம்ஓஎஸ் ஆகி கூட நம்ம நினைச்சோம். இதில் அந்த தரப்பு இங்கே போவாங்க. அப்போ இதற்கு தக்கனதான் அங்கே அணிகளும் இருக்கும். ஸ்டாலினை பொறுத்தவரையில் சூப்பர் புளோஸாக தேவையா தேவையில்லையாங்கிறதுல ஒரு அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியல. அவருக்கு வந்து கதவை தட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி எம்எல்ஏன்னு, ஏன் மோடி உட்பட, மோடிஜி உட்பட காங்கிரஸுக்கு 10 சீட்டு இங்கே வருதுங்கிறத என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸுக்கு ஆதங்கமாக இருக்குது.
ம்.
நாளைக்கு 2004 2009 மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவில் வந்துடக்கூடாது, 40 சீட்டும் காங்கிரஸ் கொண்டு போகிறானே, இதை எப்படி தடுக்குங்கிறதா மோடிக்கும் மோடிக்காக உண்மையாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமிக்கும் ஒரு நோக்கமாக இருக்குது. ஸ்டாலின் அதுக்குள்ள இல்லை, அவர் வெற்றி பெற்ற அணியிலே கொண்டு போகிறாரு. ஸோ ராமதாஸ் சென்ட்ரிக்கா அவர் ஸ்டாலின் ஆப்ஷனை ஆசைப்படுறாரு. தம்பி ஸ்டாலின் சொன்னால் ஸ்டாலின் கொடுக்குறது எம்எல்ஏ சீட்டுன்னு அவருக்கும் தெரியுது, போஸ்ட்டுன்னு தெரியுது, சீட்டு இல்லை. அவருக்கு இன்னொரு ஆப்ஷன் அவரோட சிஷ்யன் சீமான சிஎம்மா சொல்லக்கூடிய ஒரு சூழலும் வரலாம். பட் சீமான் 214ன்னு தெளிவாக நிற்கிறார். ஸோ இந்த ஃபைட்டு வந்து தங்களுக்குள்ள உள்ள விரோதத்தையும் ஈகோவையும் தான் காட்டுறாங்களே தவிர அடுத்து ரெண்டு பேருக்குமே பெரிய பள்ளம் இருக்குங்கிறத ரெண்டு பேருமே உணரலை.
ம். இப்படி இணைய வாய்ப்பு இருக்கா சார்? இனி அவங்க 2 பேரும் சமாதானம் ஆவதற்கும் மறுபடியும் பாமகக்குள்ள 2 பேரும் சமாதானம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அன்புமணி ராமதாஸ் மன வலிமை இழந்து டாக்டர்கிட்ட இறங்கி வந்தால் தான் உண்டு. டாக்டர் ஐயாவில் போற விட மாட்டார்.
ம். சரிங்க சார். நான் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நம்ம Rahmath & கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு சோஃபா, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.